கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை கௌப்ரோவுக்கு வடக்கே நடந்த ஒரு வாகன விபத்திலே 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். இந்த விபத்து குறித்து ஒன்டாரியோவின் சிறப்பு புலனாய்வு பிரிவான SIU விசாரணைகளை தொடங்கியிருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஹைவே 45இல் அதிவேகமாக சென்ற ஒரு SUV வாகனத்தை ஒன்டாரியோ மாகாண காவல்துறை அதிகாரி ஒருவர் தன்னுடைய குரூசர் வாகனத்தினால் நிறுத்த முயன்றிருக்கின்றார். அதன் பின்னர் சிறிது நேரத்தில் அந்த SUV ஒரு வாகன விபத்தில் சிக்கியது என்று SIU ஒரு செய்திக்குறிப்பிலே தெரிவித்திருக்கின்றது. இந்த வாகன விபத்தில் 25 வயது இளைஞருக்கு தீவிரமான மற்றும் வாழ்க்கையே மாற்றக்கூடிய காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் மேலதிக சிகிச்சைக்காக டொரண்டோவில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். OPPயின் செய்திக்குறிப்பின்படி காயங்களின் தன்மை கவலைக்கிடமாக உள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தாங்களும் ஒரு பேரலல் இன்வெஸ்டிகேஷனை மேற்கொண்டு வருவதாக OPP அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசாரணையை தொடர்ந்து ஹைவே 45 ரோஸ்னத் லேண்டிங் ரோட் மற்றும் பவுமண்டன் ரோட் ஆகியவற்றுக்கு இடையிலான பகுதி மூடப்பட்டது. இந்த விபத்து குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் 1800 787 8529 என்கின்ற இலக்கத்தில் SIUவை தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.